ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். போன ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா 22/4/2024 அன்றைக்கி சித்ரா பௌர்ணமி வந்தது. இந்த சித்ரா பௌர்ணமி என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை சுற்றி கிரிவலம் வருவாங்க. அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் மலையை சுற்றி கிரிவலம் வருவாங்க. இந்த கிரிவலத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம TNSTC விழுப்புரத்தில் திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கடலூர், அப்புறம் விழுப்புரம் இந்த 6 மண்டலத்துலேருந்து சிறப்பு பேருந்து இயக்குனாங்க. எங்கே இருந்து பார்த்தீங்கன்னா சென்னை, செய்யாறு, வேலூர், ஆரணி, விழுப்புரம், கடலூர், சேலம், சிதம்பரம், பாண்டிச்சேரி, நெய்வேலி, காஞ்சிபுரம், அப்புறம் பக்கத்தில் பெங்களூரு, ஓசூர்லேருந்துலாம் சிறப்பு பேருந்து இயக்குனாங்க நம்ம திருவண்ணாமலைக்கு. இந்த சிறப்பு பேருந்து இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம TNSTC விழுப்புரத்துக்கு நல்ல வருவாய் வந்திருக்குன்னு 25/4/2024 அன்னைக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் மேலாண் இயக்குனர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் பொதுமக்கள் நலன் கருதி இவ்வாண்டு சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு 6 போக்குவரத்து மண்டலத்திலிருந்து அனைத்து பேருந்துகளும் சிறப்பாக இயங்கி 24/4/2024 அன்று வருவாயாக 7.96 கோடி ரூபாய், அதாவது 7 கோடியே 96 லட்சம் ரூபாய், EPKM பார்த்தீங்கன்னா 34.72, ஒரு கிலோமீட்டர் 34.72 ரூபாய் ஈட்டியுள்ளது. இது பார்த்தீங்கன்னா 2019லேருந்து, அதாவது 4 வருஷம் கழிச்சு தான் இந்த சாதனையை நம்ம நிகழ்த்திருக்கோம்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இது கூட பார்த்தீங்கன்னா அவர் இன்னொன்று சொல்லியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கூறிய சாதனைக்கு இரவு பகலாக சிறப்பாக பணியாற்றிய ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், மேற்பார்வையாளர்கள், அலுவலக பணியாளர்கள், கண்காணிப்பாளர்கள், அப்புறம் டிக்கெட் பரிசோதகர்கள், பொறியாளர்கள், அலுவலகம் மற்றும் அனைத்து இதர பணியாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தார். இந்த அறிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம TNSTC விழுப்புரத்தில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு சூப்பரான என்கரேஜ்மெண்ட்டாக தான் இருந்தது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையை பார்த்தோன்னே ஒரு ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா நம்ம TNSTC விழுப்புரத்தில் 4 வருஷம் கழிச்சு 7.96 கோடி ரூபாய் ஈட்டிக்கிறது ஒரு சாதனையாக தான் நிகழ்த்துறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.